முத்தழகு, பூமி, ஸ்வேதா, அமுதன் நாலு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ முத்தழகு சொல்கிறாங்க, அத்தை வந்துட்டு வேல் வேற சாத்த சொன்னாங்க, அதையும் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாம் பண்ணிடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தாலி வேற பிரித்து கோக்கணும், அது எல்லாமே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ அந்த கோயிலில் இருக்கவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எப்போவுமே நாங்கள் ஒரு தம்பதியை வர வைப்போம். வர வச்சு அவங்கள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த மாதிரி அலங்காரம் பண்ணுவோம். பண்ணிவிட்டு இந்த முருகனுடைய அந்த சன்னதியில் அவங்களுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இப்போது இந்த சூழ்நிலையில் அந்த தம்பதியால் வர முடியல, நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி தாலி பிரித்து கோக்க போகிறீங்க, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த அலங்காரத்தை பண்ணிக்கிட்டு திருக்கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சந்தோஷப்படுறாங்க முத்தழகு, பூமி ரெண்டு பேருமே, அமுதன், ஸ்வேதா எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எவ்வளோ பணம் கொடுத்தா கூட கிடைக்காது. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ அந்த கடவுளோட அருள் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாங்க, நாங்கள் திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு பூமி, முத்தழகு ரெண்டு பேருமே சூப்பராக அழகாக வராங்க. அப்படியே முத்தழகு பூமி பார்க்குறாரு, பயங்கர அழகாக இருக்காங்க. அப்படியே கிட்ட வந்தவொடனே சரி வாங்க த தாலி கட்டுங்கன்னு சொல்லிட்டு தாலியை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பூமி முத்தழகு தாலி கட்டுறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க முத்தழகு. அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, உனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயமா, இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே கொடுத்து வச்சவங்க, அந்த முருகனோட அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பூமி முத்தழகு ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னக்கா தாலி பிரித்து கோக்கலான்னு வந்தால் கடைசியில் கல்யாணமே நடந்துடுச்சு, அதுவும் சூப்பராக பண்ணிட்டாங்க போங்க, நல்லா அலங்காரம்லாம் பண்ணி நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எப்போவுமே அன்னைக்கு எல்லாமே ஸ்பெஷலாக தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு அமுதன். அப்படியே ஸ்வேதா பார்க்குறாங்க, அம்மாம்மா நீ கோவப்படாத, நான் சாதாரணமாக தான் சொன்னேன் நடக்கிறது, அதுக்காக நீ கோச்சிட்டு மறுபடியும் என்கிட்ட சண்டை போடாத.